மகாத்மா காந்தி சிலை எதிரில் வந்து இருக்கிறோம். Kalam Vidhaigalin Virucham,
commandos, woman commandos எல்லாம் ஃபாலோ ஆகுங்க. ஃபாலோ ஆகுங்கன்னு சொல்றேன், அப்புறம் அங்கேயே நின்னுறீங்க.
Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கத்துடைய நிறுவனர் இராய் ராஜா. பாருங்க, மார்ச் பாஸ்ட் ஆகஸ்டா பதினஞ்சு பதினாறு சுதந்திர தினம்.
பதினஞ்சு. ம்.
ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு சுதந்திர தினம் அணிவகுப்பு நடக்குது. கடற்கரை சாலையில் நடக்கிறோம் நடைப்பயிற்சி. ஒரு
பயங்கர வெயில் அடிக்குது.
காலை வெயில்.
நடக்க முடியல. பசிக்குது.
அன்பு உறவுகளுக்கு வணக்கம். புதுச்சேரி எழில்மிகு அற்புதமான இடம் இது. கடற்கரை சாலை பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த இடம், தமிழர்கள் வாழ்ந்த இடம். இயற்கை, நீர்நிலை, ஆன்மீகம் அனைத்தும் நிறைந்த புதுச்சேரி மாநிலம். பல அற்புத வரலாற்று சின்னங்களை நினைவாக கொண்டது. நீண்ட நாளுக்கு பிறகு நேரலையில் வரோம். ஆனால் நேரலை மக்கள்லாம் வந்து மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, எல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரூபே என்ன அது ரூபே
பிரெஞ்சு நினைவு.
ரூபே முழுசு.
பிரான்சிஸ் பிரான்சிஸ்
ஆ இப்போ பாருங்க, நினைவு சின்னம்.
பிரான்சிஸ் நம்ம பிரெஞ்சு ஆதிக்கத்தோட
நம்
புதுவையின் நல்லா சிறப்பாக நடக்கும்.
பிரெஞ்சு ஆதிக்கத்துடைய நினைவு தூண். ம் கண்டிப்பா சிக்கனே விளம்பரம். லெஃப்ட் ரைட் லெஃப்ட், அவங்க லெஃப்ட் ரைட் போடுறாங்க. நான் ரியலாகவே லெஃப்ட் ரைட் தான் போட்டுன்னு வரேன்.
உண்மை உண்மை.
உண்மை. இப்போ புதுச்சேரி நகராட்சி
முனிசிபாலிட்டி டே புதுச்சேரி.
எப்படி நம்மள வச்சு காட்டலாம்.
புதிதாக கட்டப்பட்டுள்ள புதுச்சேரி நகராட்சி.
புதுச்சேரி நகராட்சி கடற்கரை சாலையில் Left right left left right left.
சுத
இதாங்க புதுச்சேரியோட நகராட்சி. இப்போ புதிதாக புனரமைச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே கடற்கரை சாலையில் இருக்கிற பழைய பழமை வாய்ந்த அற்புதமான கலைநயத்தோட இருந்த பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த கட்டிடங்கள்.
எம் மாநிலத்தோட புதுச்சேரி காவல் வீரர்கள்.
ம்
ஆகஸ்ட் பதினைந்து புதுச்சேரியில ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடுவோம் நாங்க. அதுக்கு தான் காவலர்கள் ஒத்திகை பார்த்துட்டு இருக்காங்க.
பாருங்க கடற்கரை சாலை அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சோம்னா ம்
ஆ.
சுற்றி சுற்றி ஆக்ஷன் போகிறாங்க. இது பின்னால் தான் ஐஜி ஆஃபீஸ் இருக்குங்க. பாருங்க காவல் தலைமையகம், கடற்கரை சாலையில் காவல் தலைமையகம். இப்போ நம்ம வந்து பழைய நீதிமன்றத்தை நெருங்க போகிறோம்.
ம்.
எவ்வளோ அழகாக பாருங்க மரம். இவங்க காட்ட மாட்டாங்க சரியா? அப்படி காட்டக்கூடாதுமா, இப்படியே காட்டுங்க. இப்படியே காட்டினாலே நம்மளை வச்சு காட்டினாலே அவங்களுக்கு தெரியும் நம்ம அதை தான் கிராஸ் பண்ணுறோம். இப்போ பாருங்க நீட்டுக்கா.
ம்.
ம் பாருங்க அழகாக கிராஸ் பண்ணுறோம் பாருங்க. அதாவது கடந்து போகின்றோம். தமிழில் சொன்னால் கடந்து போகின்றோம், கடந்து போகின்றோம்.
கடற்கரை சாலையை கடந்து போகின்றோம்.
பூமி சுழற்சியில் எங்கள் கால்கள் அணிவகுத்து பூமி தாய் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்.
ம்.
எங்களின் பாதங்களை முன்னேற்றி எங்களை முன்னேற செய்துவிட்டு பூமி தாய் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். நான் வந்து இவங்க தமிழ் ஆசிரியர், இவங்க தமிழ் ஆசிரியர் இல்லை பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர். அதனால தான் அதை பாருங்க பழைய கட்டடம்லாம் பாருங்க. உச்சி வகுடெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி,
இது ஏன் இது காலையிலேயே எதுக்கு?
ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து. ஏங்க தெரியலங்க, விட்டுருங்க.
<laughs>
ஆனால் நல்லா பாடுவேன், மூச்சு வாங்குது.
இப்போ நடக்கிறதுனால மூச்சு வாங்குது. இன்னொரு நாளைக்கு நாங்க பாடி உங்களுக்கு சொல்றோம்.
ஆமாம், மோசமான அழகாங்க, நல்ல அழகான பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. எவ்வளோ மக்கள் காலையிலே எவ்வளோ மக்கள் வந்து நடைபயிற்சி, சுற்றுலா பயணிகள் காலையிலே நிறைய பேர் வந்துட்டாங்க.
நான் இவ்வளோ நாழி லைவ் போட்டோம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வந்து நம்ம
நடந்துட்டுருக்குறோம். நடக்கிறோம், நடக்கிறோம், நடந்துகிட்டே இருக்கோம்.
நடந்துக்கிட்டே இருக்கிறோம். டியூப்லெஸ் சிலை போகிற வரைக்கும் நடப்போம்.
நடப்போம்.
ஆமாம், டியூப்லெஸ் சிலை கிட்ட போயிட்டு அங்கே தான் வாகனம் விட்டுருக்கோம். அங்கே போய் நாங்கள் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அட்டகாசமாக அப்பப்போ ஒரு சுத்து சைன் முச்சி சைன் சுத்துங்க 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 சுத்துங்க. ஐயோ மயக்கம் வருதே. இந்த ஃப்ளைட்லாம் போகிறாங்க, பாராஷூட்டு ராக்கெட்லாம் போகிறாங்க, எப்படி தான் போகிறாங்க? ரெண்டு சுத்திக்கே நம்மளுக்கு இப்படி மயக்கம் வருது. அழகான சாலைங்க. நான் சின்ன வயசில் இந்த சாலையில் எங்கள் அப்பா அம்மாலாம் அழைச்சின்னு வருவாங்க. இந்த அளவு நீட்டாக இருக்காது, குறுகி இருக்கும். ஆனாலும் வந்து அது ஒரு புத்துணர்ச்சி. கடற்கரை வந்து இப்போ சாலையை ஒட்டி நெருங்கி இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட கடற்கரை நான் நான் ஒரு பத்து வயது வரைக்கும் கடற்கரை ஒரு கிலோமீட்டர் வந்து மணல் பரப்பு இருக்கும். நடந்து போய் தான் கடற்கரை இருக்கும். இப்போ அப்படி இருந்த இடம் எல்லாமே நீர் சூழ்ந்து இருக்குது.
இப்ப சிறப்பு வாய்ந்த ஒருவரோட நினைவு இடத்த பார்க்க போறோம்.
ஆமாம் ஆமாம், அற்புதமான நினைவிடம்.
சட்ட மாமேதை.
அண்ணல்
சட்டங்களுக்கெல்லாம் தலைவர்.
இந்திய அரசியல் சட்ட சாசனத்தை புத்துணர்வுடன் இயற்றியவர் doctor Bharat Ratna B R Ambedkar. நூலகம் இருக்கு.
மணிமண்டபம்.
அம்பேத்கர் மணிமண்டபம் கடற்கரை சாலையில் இருக்கிற மிகப்பெரிய பொக்கிஷம் அது. பாரதி, புதுவையில் பாரதி இயற்றிய பல பாடல்கள் புத்துணர்ச்சி பெற்றிருக்கு. முண்டாசு கவிஞன் முறையாக எழுச்சி கவியை இயற்றிய மண் நம் புதுச்சேரி மண். பாரதிதாசன் அவர்கள் பிறந்த மண் நம் புதுச்சேரி மண். எண்ணற்ற கவிஞர்கள் இங்கே வந்து மிகப்பெரிய வரலாறு. பொதுவாக வந்து தமிழகத்தோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு தமிழகத்தில் இருக்கிற கவிஞர்கள் ஆராய்ச்சியாளர்களை விட புதுச்சேரியில் அதிகம்.
மிக சிறிய மாநிலமாக இருந்தாலும் இங்கே இலக்கியத்து மீதும் தமிழ் மீதும் மிக பற்றுள்ள அரிய பெருந்தகைகள் பிறந்த மண் நம் புதுச்சேரி மண். அத்தனை பெருமையும் வந்து தமிழ் அன்னைக்கே சேரும். இப்போ நம்ம வந்து ஒரு அற்புதமான இடத்துக்கிட்ட வந்திருக்கிறோம். இது பழைய நீதிமன்றம், கடற்கரை சாலையில் இருந்த, இப்போ நம்ம பார்க்குற இடம் கடற்கரை சாலையில் இருக்கின்ற பழைய நீதிமன்ற வளாகம். இப்போ நீதிமன்றம் வந்து வேற இடம் போயிடுத்து. பழைய நீதிமன்றம். ம் இது நம்ம பார்க்கறது பழைய நீதிமன்றம். அன்பு உறவுகளே, செந்தமிழ்நாடென்னும் போது நிலை இங்கு, செந்தமிழ்நாடென்னும் போது நிலை என்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எந்த அளவு ஒரு அழகான பாடு பாருங்க.
மேட் எடுத்தாச்சு கையில.
அழகா பாரதி சொல்லுவான். தேடி சோறு நிலம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. பாரதி பாடிட்டான். நானும் விழுந்துடக்கூடாதுன்னு முயற்சி பண்ணுறேன், விழமாட்டேன். மக்கள் பணின்றது வந்து ஒரு மிகப்பெரிய மகத்தான பணி. நினைக்கிறவங்களாம் செய்ய முடியாது, நினைக்கிறதா செய்ய முடியாது. உண்மையிலே அப்படி செய்யணும்னா அர்ப்பணிப்பு வேணும். ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இன்னொருத்தவங்களுக்கு மனித நேயத்தோட உதவணும் என்ற உள்ளுணர்வு இருக்கணும். அது விளம்பரம் இல்லாமல் செய்ய முயற்சி பண்ணணும். விளம்பரன்றது இரண்டு வகைப்படும். ஒரு விளம்பரம் தன் புகழை பறைசாற்றி கொள்வதற்காக, இன்னொன்று பிறருக்கு வழிகாட்டுதலாக இருப்பதற்காக. இரண்டுக்கும் வெளிப்படையாகவே வித்தியாசம் தெரியும். ஏன்னா நான் வந்து முதல் கட்டம் வந்து அனைவருக்கும் தெரியணுன்ற முறையில் வந்து பல செயல்கள் செய்தேன். ஏன்னா எப்பயுமே மாற்றம்ன்றது நம்ம மனதுக்குள்ளே இருந்து நம்ம செயல்பாடுக்குள்ளே இருந்தால் வரணும். நான் எல்லாருக்கும் தெரியணும், அதற்கான என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ஓடி ஓடி ரொம்ப கடுமைப்பட்டு செஞ்சேன். ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பு வந்து போச்சு.
என்ன செஞ்சாலும் அது உள்ள பல சங்கடங்கள், வெறுப்பு வந்து போய் நம்ம அது தவறுன்ற ஒரு சிந்தனை வந்து பேர் புகழ் இது எல்லாத்தையும் கடந்து நம்ம செய்யறத பயனுள்ளதாக செய்யணும், அடுத்தவங்களுக்காக செய்யணும். தன் நம்ம செய்கிற செயல்பாடு நம்மளுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கணும். இந்த இயற்கைக்கும் நம் நாட்டுக்கும் நம்மளை சுமக்கிற அந்த பூமிக்கும் நம்ம வாழ வைக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும், உலகளாவிய அனைத்து உயிர்களுக்கும், பல்லுயிர்கள் உட்பட அனைத்து உயிர்களுக்கும் ஏதாவது ஒரு நல்லதை செய்யணும் அப்படின்னு அர்ப்பணிப்போடு செஞ்சேன். ஆனால் பேரு, புகழ், சொந்த பந்தம், அன்பு, நண்பர்கள், அறிஞர்கள், பெரியோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், இன்னும் அனைத்து உயிர்களும் ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய ஈர்ப்பா, அன்பா, பண்பா. ஏன்னா நான் படக்கும் ஒரு நான் நடக்கும்போதே பார்க்குறேன், பல பேர் வந்து முகம் தெரியாதவர்கள் கூட என்னை வாழ்த்துறாங்க, அன்பு செலுத்துகிறாங்க, தெரிந்தவர்களை கடந்து. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சுயநலம் இல்லாமல் நாம் ஒரு செயல்பாடை செய்யும்போது அதனால் மிகப்பெரிய ஒரு பேரன்பு கிடைக்கும். இந்த வயதிலே வந்து இத்தனை பேரன்பை வந்து நான் பெற்றிருக்கேன். இன்னும் நீண்ட காலம் நான் பல பணிகளை செய்யணும், பல திட்டங்கள் இருக்குது. அனைத்தும் இந்த மக்களுக்கானது, என் அடுத்த தலைமுறைக்கானது. உங்களுடைய ஆசீர்வாதத்தோட அன்போட நான் அனைத்தையும் செயல்படுத்திடுவேன். நீண்ட நாளுக்கு பிறகு அதிகாலையில் அழகாக பேசிக்கொண்டே ஒரு அற்புதமான நடைபயிற்சி.
நடைப்பயிற்சி முக்கியமான ஒரு ஆள் நாங்க
இப்போ மகாத்மாவை
காட்டணுமே. ம். தொடங்கணும்.
தொடங்கணும். மகாத்மா கிட்ட தொடங்கிய பயணம் வந்து நடைப்பயணம் வந்து இன்னைக்கு டியூப்லெஸ் டியூப்ளே
இப்போ டியூப்ளாக்ஸ் சிலை.
டியூப்ளே அவருடைய
பண மூட்டையோடு புதுச்சேரிக்கு வந்தாரு.
ஆமாம் அவருடைய அவருடைய சிலைக்கு முன்னாடி வந்து நேரலையை நிறைவு செய்கிறோம்.
அவர்தான்.
சீக்கிரம் விரைவாக நாம் ஒரு நல்ல செயல்பாட்டில் தொடருவோம் என்று கூறி அன்புறவனுக்கு நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
வணக் நன்றி. பாய்.
இனிய காலை அன்பு வணக்கம்.
பாய்.
விடைபெறுகிறோம். என்ன இதில் போகணும்?
காப்பி லிங்கா?